ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் 14/5/2024 14/6/2024 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 32 நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சமடைந்து ஒரு 30 நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிவிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு 32 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 14/5/2024 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 24/5/2024 6/6/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 7/6/2024 14/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்குது. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்திங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த 32 நாட்கள், அதாவது 14/5/2024 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில் இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, வாழ்க்கை துணை அதிபதி. சாதாரணமாக கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை வரத்துக்கு முன்னாடி வாழ்க்கை துணை வரலையேங்கிற கவலை இருக்கும். வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை துணை வந்துருச்சேங்கிற ஒரு கவலை இருக்கும். ஏன்னா வாழ்க்கை துணை வரலையேங்கிற ஒரு கவலையில், குடும்பம் அமையலையேங்கிற ஒரு கவலையிலேயே இருப்பீங்க. குடும்பம் அமைச்சோன்னா அந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுங்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு உயர்ந்த லெவலில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கும்பம். அதனாலே மனைவி இப்படித்தான் இருக்கணும், கணவன் இப்படித்தான் இருக்கணும்னு நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வாழக்கூடியவர்கள். அந்த வகையில் உங்களுக்கு களத்திரம் வந்து இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் களத்திராதிபதி இதுவரைக்கும் உங்களோட முயற்சி ஸ்தானமாகிய சகாயஸ்தானத்திலேருந்து அற்புதமான பலன்களை கொடுத்துருந்தார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே சூப்பர். அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய லெவலில் கொடுத்துருந்தார். ஒரு முயற்சிகளை முன்னேற்றம் அடைய வச்சார். உடன்பிறப்புகளின் வழியில் அனுகூலமான பலன்களை கொடுத்தார். அரசியல்வாதிகள், அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் எல்லாமே நல்லபடியாக இருந்தது. தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு திடீர் திருப்பங்கள் எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் சகாயஸ்தானத்தை விட்டு விலகி சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படிங்கிறது சூப்பரான இடம், சுகம், சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம், வீடு, மனை, வாகனம். ரொம்ப நாளாக திட்டம் போட்டுருக்கீங்க, வீடு வாங்கணும், மனை வாங்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்றும் செட் ஆகலை, இப்போ செட் ஆகும். இல்லை அந்த இஎம்ஐ எல்லாம் க்ளோஸ் ஆகிடும், சாவி உங்கள் கையில் வந்துடும், கிரகப்பிரவேசத்துக்கு முடிவு பண்ணிடுவேன். அந்த மாதிரி சில சுச்சுவேஷன்லாம் நல்லபடியாக உங்களுக்கு அமையும். உறவுகள் இந்த நேரத்தில் பலமாக இருப்பார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் ஒரு சில நல்ல திருப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். 14/5/2024 முதல் 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வேலை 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 என்னென்னா உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும், வேலை பளு இருக்கும். அதனாலேயே கொஞ்சம் உங்களுக்கு உடம்பை கவனிச்சிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க.
மற்றபடி உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதாவது அவங்கக்கிட்ட அனாவசியமான வீண் தர்க்கமெல்லாம் வேண்டாம். அதுமாரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் அப்படிங்கும்போது தகுந்த முன்னெச்சரிக்கையோடு போயிட்டு வர்றது நல்லது. 24/5/2024 முதல் 6/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் பகைருண ரோகாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதனாலே உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். இந்த பின்னாடியே குண்டூசியாலே பள்ளம் போட்டுன்னு இருப்பான், எப்படியா இவனை கவுக்கலான்னு. அதெல்லாம் இப்போ நீங்கள் ஈஸியாக முறியடிச்சிருவீங்க. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கொடுத்த கடன்களும் ஓரளவுக்கு வசூலாகும். எல்லாமே நல்லபடியாக இருக்கும். 7/6/2024 முதல் 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் 3, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளை அழைச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு சுற்றுலா போயிட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது முன்னேற்றமான ஒரு காலம். நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உத்தியோகத்துலேயும் அப்படி தான். திடீர்னு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். எல்லோரும் நினைக்கிறாங்க பதவி உயர்வு அப்படின்னு ஒன்று. பதவி உயர்வு கிடைச்சாலே வேலை ஜாஸ்தின்னு அர்த்தம். ஏன்னா சம்பளமும் ஜாஸ்தியாக இருக்குது, அப்போ வேலையும் ஜாஸ்தியாகும், ஒரு நிம்மதி இருக்காது. ஆனால் பதவி உயர்வு சம்பள உயர்வுங்கும்போது அந்த வேலை பளு நமக்கு அவ்வளோவா தெரியாது. அதை அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஆக இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்திற்கு வந்து சில அற்புதமான நல்ல நல்ல பலன்களை கண்டிப்பாக இந்த 32 நாட்கள் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.